ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போயிட்டுருக்கு. கேட்க கேட்க திகட்டாமல் இன்னும் இன்னும் கேட்கணும் கேட்கணும்னு ஆர்வத்தை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கு. எவ்வளவு நேரம் கேட்டாலும் போர் அடிக்கவே மாட்டேங்குது. 30 நிமிஷம் கேட்டால் கூட என்னமோ சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி ஒரு உணர்வு வந்து ஏற்பட்டிருக்கும். கண்டிப்பாக அந்த உணர்வை நீங்கள் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று 39வது பாகம் பார்த்தோம். இன்றைக்கி வந்து 40வது பாகம். அந்த தலைகணம் பிடித்த அந்த இரண்டு பிராமண வேத பண்டிதர்களோட தலைகணத்திற்கு வந்து ஒரு முடிவு கட்டினார். அவங்க செய்த தவறுக்கான தண்டனை அனுபவிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த குப்பத்தில் பிறந்த, அந்த குப்பத்தில் வாழ்கிற அந்த ஆதி திராவிடனுக்கு போன ஜென்ம ஞாபகம்லாம் வந்துருச்சு. அதனால் அவன் தன்னை தான் வந்து ஒரு வேத பண்டிதனாக வந்து உணர்றான். இப்போ அவன் எதிர்கொள்ள போகும் சவால்கள், ஏன்னா பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்துருச்சு அவனுக்கு. அதனால அவனோட வாழ்க்கையில் என்னென்ன சங்கடங்கள்லாம் சந்திக்க போகிறான் அப்படிங்கிறத தான் இனிமேல் நம்ம தொடர்ந்து வந்து பார்க்க போகிறோம். அவன் வந்து கேட்குறான், சுவாமிகள்கிட்ட வந்து கேட்டான். நேற்றைய பதிவு வந்து பார்த்துருப்போம். நான் செய்த பாவம் என்ன, இந்த பிறவியில் நான் இங்கே பிறப்பதற்கான காரணம் என்ன, இந்த குலத்தில் பிறந்ததற்கான காரணம் என்னன்னு கேட்கும் பொழுது குரு வந்து சொல்கிறாரு, ஒவ்வொரு பாவத்திற்குமான தண்டனையும் அவங்க செய்த தவறுக்கான தண்டனை, அந்த கர்மா எப்படிலாம் வேலை செய்யும், அவங்க இறந்ததற்கு அப்புறமா என்ன நரகத்தில் என்ன தண்டனை கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஜென்மத்தில் அவங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட வந்து பிறவியெல்லாம் வந்து வரும், இது எல்லாத்தையும் விளக்கமாக வந்து சொன்னார். இதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கையில் என்ன வந்து விளைவுகள் ஏற்பட போகுது, அந்த சூழ்நிலையை அவன் எப்படி கையாள போகிறான், அவன் குடும்பத்தில் என்ன குழப்பங்கள் ஏற்பட போகுதுன்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் கூடவே அவன் கூடவே யார் நின்றுட்டுருக்கா, திருவிக்கிரம பாரதி நின்றுட்டுருக்காரு. ஏன்னா திருவிக்கிரம பாரதி தான் அந்த இரண்டு தலைகணம் பிடித்த கர்வம் பிடித்த அந்த இரண்டு பிராமண வேத பண்டிதர்கள் வந்து கூட்டிகிட்டு இருந்தார். கூடவே அவரும் வந்து நின்றுட்டுருக்காரு. நம்ம குருவோட பக்தன் திருவிக்கிரம பாரதி அவரும் வந்து நின்றுட்டுருக்காரு. அவரும் கேட்டுகிட்டே இருக்கார். சுவாமி வந்து சொன்னார்ல, இப்போ என்னென்ன பாவங்களுக்கு என்னென்ன தண்டனை அப்படின்னு அதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த திருவிக்கிரம பாரதி என்ன பண்ணுறாரு, இடையில வந்து ஒரு சில கேள்விகள்லாம் கேட்குறாரு. என்ன கேள்விகள் கேட்குறாரு அப்படின்னா, சுவாமி நீங்கள் வந்து இந்த கர்ம வினை பற்றிலாம் சொன்னீங்க, என்னென்ன பாவங்களுக்கு என்னென்ன தண்டனை கிடைக்கும், அப்புறம் நீங்கள் வந்து தர்மத்தை பற்றி விரிவாக விவரமாக வந்து சொன்னீங்க, எல்லாமே நல்லா வந்து புரிஞ்சது.
ஆனால் இந்த பாவ கர்மாவை போக்க ஏதாவது பரிகாரம் இருக்குதான்னு நீங்கள் சொல்லவே இல்லையே, அப்படி ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நம்மளை மாதிரி ஒரு சாமானியனா சுவாமியை பார்த்து வந்து கேட்குறாரு. செய்த பாவங்களை நினைத்து வருந்தினால் குரு சொல்கிறாரு. அதுக்கு திருவிக்கிரம பாரதி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறாரு. இந்த பாவ கர்மாவை போக்குவதற்கான வழிகள் என்னன்னு சொல்கிறாரு. சரி வாங்க, இப்போ நம்ம திருவிக்கிரம பாரதியோட சேர்ந்து நம்ம இதையும் கேட்கலாம். செய்த பாவங்களை நினைத்து வருந்தினால் அவனுடைய பாவம் நீங்குவதற்கு அது முதல் அடியாகும். அதாவது முதல் ஸ்டெப் என்னன்னா, நம்ம செய்த பாவத்தை வந்து உணர்ந்து வருந்தணும். அதுதான் வந்து முதல் அடி. பின்பு பெரும் பாவங்களை செய்தவர்கள் கர்ம விபாகத்தில் கூறியபடி பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். முதலில் சபையில் அவன் செய்த பாவத்தை சொல்லி அவர்கள் கொடுத்த தண்டனையை அனுபவிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தகுந்த குருச்சாதி விரதங்களை செய்தால் பாவங்கள் தீர்ந்துவிடும். தங்களின் சக்திக்கு ஏற்றபடி கோதானமோ இல்லையெனில் தகுந்த பணமாகவோ பொருளாகவோ தானம் செய்ய வேண்டும். தெரியாமல் செய்த பாவங்கள் அனுதாபத்தினால் குருவின் சேவையினால் போய்விடும். இப்போ இந்த பெரிய பெரிய பாவத்திற்கு தான் நம்ம வந்து பரிகாரம் செய்யணும். நம்ம ஏதாவது தெரியாமல் ஏதாவது பாவம் செய்திருந்தோம் அப்படின்னா குருவோட சேவையினால் போய்விடும். குருவுக்கு நம்ம சேவை செய்தோம் அப்படின்னா நம்ம தெரியாமல் செய்த பாவங்கள் நம்மளை விட்டு நீங்கிரும். அதாவது குருவை முழுமையாக நம்பணும். அதுதான் குருவுக்கு செய்வதற்கான சேவை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். குருவுக்கு சேவை செய்வதுனா என்ன? குரு சொல்கிறபடி நீ கேட்டு நடக்கணும். அவசரப்பட்டு இன்றைக்கி வந்து ஒரு குரு வந்து சொல்லுவார், நாளைக்கு இன்னொருத்தவங்க ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு இன்னொருத்தவங்க ஒன்று சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் மண்டையில் வச்சு குழப்பிக்காமல் உண்மையாகவே குரு என்ன சொன்னார் அதை கேட்டு நடந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம தெரியாமல் செய்த பாவத்திலிருந்து நம்ம வந்து விடுபடலாம். அதை விட்டுட்டு நம்ம உடனடியாக நம்ம செய்த பாவ கர்மாக்கள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு புதுசு புதுசாக எதையாவது நோக்கி ஓடாமல் நிலையாக மனதை ஒரு நிலை படுத்தி குருவையே முதலும் முடிவுமாக நினைத்து கொண்டு மனதை அலைப்பாய விடாமல் அவர் பாதத்தில் சரணாகதி அடைந்தோம் அப்படின்னா நம்ம தெரியாமல் செய்த பாவங்கள் அவரின் கருணையால் நீங்கிவிடும். அடுத்ததாக தீர்த்த யாத்திரை செய்தாலும் பாவங்கள் போய்விடும். காயத்ரி ஹோமத்தினாலும் வேத பாராயணத்தினாலும் விரதங்கள் செய்த பலன் வரும். கிருச்ச விரதம் என்றால், அதாவது இந்த கிருச்ச விரதம்னு சொன்னாங்களே அப்படின்னா முதலில் 3 பகலிலும் பிறகு 3 இரவுகளிலும் மட்டுமே சாப்பிட வேண்டும். அதன் பிறகு 3 தினங்களில் கிடைத்ததை மட்டுமே சாப்பிட வேண்டும். மேலும் பாவங்கள் நீங்குவதற்கு சாந்திராயண விரதமும் செய்யலாம். அது என்ன சாந்திராயண விரதம் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். அமாவாசை அன்னைக்கு முழுவதுமாக உணவு சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒரு பிடி அளவு, அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள் ஒரு பிடி அளவு, இரண்டாவது நாள் இன்னும் ஒரு பிடி அளவு, அதாவது இரண்டாவது நாள் வந்து 2 பிடி அளவு, மூன்றாவது நாள் 3 பிடி அளவு, இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பிடி அளவாக உணவு வந்து உயர்த்திக்கிட்டே வந்து போகலாம். அமாவாசை அன்னைக்கு சாப்பிடக்கூடாது. அதாவது சாந்திராயண விரதம் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு முழுவதுமாக சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஒரு பிடி அளவு, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பிடி அளவு வந்து உணவு வந்து அதிகப்படுத்திக்கலாம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு பிடி அளவாக சோறாக வந்து உயர்த்தி கொண்டே போயிட்டு கரெக்டாக 15 நாள் என்ன ஆகும், பௌர்ணமி வந்துடும். அந்த பௌர்ணமி என்று அப்படி உயர்த்தும் போது என்ன ஆகும், முதல் நாள் ஒரு பிடி, இரண்டாவது நாள் இன்னொரு பிடின்னு அந்த 15 நாளில் 15 பிடி உணவு வந்துடும். கரெக்டாக பௌர்ணமி அன்னைக்கு. அந்த பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணணும், நம்ம 15 பிடிகள் சோறு வந்து சாப்பிடணும். பின்வரும் அமாவாசை வரைக்கும். அதுக்கப்புறம் பௌர்ணமிக்கு அப்புறம் என்ன ஆகும், ஒவ்வொரு நாளும் வந்து நிலா வந்து தேய ஆரம்பிச்சிடும், நிலவு. அன்று முதல், அதாவது பௌர்ணமிக்கு அடுத்த நாள் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒவ்வொரு பிடி அளவாக அந்த 15 பிடி அளவுலேருந்து ஒவ்வொரு பிடி அளவாக கம்மி பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா சரியாக அடுத்த அமாவாசை அன்னைக்கு சுத்தமாக ஒரு பிடி அளவு கூட சாப்பிடாம நம்ம வந்து உணவு விரதம் வந்துருக்கணும். எப்படி அமாவாசை அன்னைக்கு உணவு சாப்பிடாமல் இருப்போம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு பிடியாக உயர்த்தி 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 கரெக்டாக 15வது நாள் வர பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து 15 பிடி உணவு வந்து சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பிடி உணவாக கம்மி பண்ணிக்கிட்டே வந்து அமாவாசை அன்னைக்கு மீண்டும் வந்து நம்ம வந்து முழுவதுமாக சாப்பிடாமல் உண்ணாவிரதம் வந்து இருப்போம். இதுதான் வந்து சாந்திராயண விரதம். இந்த சாந்திராயண விரதம் எல்லாம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பொறுமையாக சொன்னேன். தயவு செய்து இந்த மாதிரி விரதம்லாம் இருக்காதீங்க. இதெல்லாம் அந்த காலகட்டத்திற்கு ஸ்ரீ நரசிம்ம குரு சரஸ்வதி அவர்கள் சொன்னது. இப்போ இருக்கிற காலகட்டத்திற்கு ஒழுங்காக நீங்கள் சாப்பிட்டு உங்களோட உடல்நிலையை வந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் செய்கிற வேலையில் மட்டும் இல்லை, கடவுள் வழிபாடாக இருந்தாலும் ஆன்மீக வழியாக இருந்தாலும் நீங்கள் வந்து கவனம் செலுத்த முடியும். இதெல்லாம் வந்து அன்றைய காலகட்டத்தில் அவங்களோட வாழ்க்கை முறை இயற்கை சார்ந்த சூழலில் வந்து இருந்தாங்க. உடல் வேலை வந்து கம்மியாக வந்து இருந்தது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருந்தது அன்றைக்கெல்லாம் வந்து. இப்போல்லாம் அப்படி கிடையாது. இன்றைக்கி நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப் மாதிரி வேகமாக ஓடிட்டுருக்கோம். இரவு பகலாக வந்து உழைத்தாதான் சாப்பிட முடியும். வாழ்வதே வந்து ஒரு போராட்டமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரியான விரதம்லாம் இருந்தோம்னா நிச்சயமாக இறை பக்தி அதிகமாகாது. அதுக்கு மாறாக நெகட்டிவ் சிந்தனைகள் தான் வந்து வரும். அதனால் இந்த மாதிரி கடுமையான விரதங்கள்லாம் யாரும் இருக்க முயற்சி பண்ண வேணாம். இப்போ இந்த பதிவு கேட்டவங்களுக்கு இந்த விரதம்லாம் தெரிந்திருக்கும், அது மட்டும் போதும், சரிங்களா? நம்ம நாம ஜெபத்தை மட்டும் விடாமல் சொல்லிக்கிட்டே இருப்போம். இறைவனோட நாமத்தை மட்டும் ஜெபம் பண்ணணும். இதுதான் இந்த கலியுகத்தில் நம்ம செய்கிற மிகப்பெரிய யாகங்கள், யோகங்கள், தர்மங்கள் எல்லாமே. நம்ம குரு சரித்திரம் கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போல்லாம் வந்து அந்த வேத சாஸ்திரங்களுக்கு கூட வந்து பவர் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா வந்து எல்லாமே வந்து விற்கப்படுகிறது. முன்னால் அந்த பூஜைகள் செய்யும் போதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வேத சாஸ்திரங்கள், இந்த ஹோமம் இதெல்லாம் வந்து வளர்க்குறதுக்கு வந்து எந்த ஒரு விலையும் வந்து இருக்காது. பண்டிதர்கள் வருவாங்க, அந்த வேத சாஸ்திரங்களை வந்து அவங்க நம்ம கூப்பிட்டோம்னா அந்த பூஜைகள், அந்த யோகங்கள், யாகங்கள் எல்லாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு நாள் இல்லை 15 நாட்கள், ஒரு மண்டலம் 30 நாள், 48 நாள் கூட வந்து அந்த யாகங்கள்லாம் நடக்கும். நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து வந்துடுவாங்க. வந்து அந்த பண்டிதர்கள், வேத பண்டிதர்கள், பிராமணர்கள் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்மளால் முடிந்ததை வந்து கொடுப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து மாறிடுச்சு. ஃபிக்ஸடாக அந்த விலைகள் வந்து குறிப்பிட்ட மாதிரி இதுக்கு சொல்லி பண்ணிக்கிட்டுருக்கோம். அதனால் யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். ஒரு சில பிராமணர்களும் இது வந்து கேட்டுட்ருப்பீங்க, சாதாரண மக்களும் இது கேட்டுட்ருப்பீங்க. இதெல்லாம் எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ரொம்ப கடுமையான விரதங்கள் வந்து இருக்க வேணாம், அதற்காக தான் சொல்கிறேன். அதனால் இந்த மாதிரி பரிகாரம், ரொம்ப இந்த வேதம் சார்ந்த விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தாமல் இன்றைய கலியுகத்திற்கு மிகவும் எளிய ஒரு பாதை, கர்ம வினையை போக்குவதற்கும் செய்த பாவ கர்மாக்கள்லேருந்து தப்பிப்பதற்கும் இறைவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணணும். அதனால் அதில் வந்து கவனம் செலுத்துங்க. மற்றபடி பெரியவங்க யாரும் இதை நான் தவறாக வந்து எடுத்துக்க வேணாம், சரிங்களா? என்னோடய மனசில் பட்டதை தான் இப்போ நான் சொன்னேன். அதனால் நீங்கள் தயவுசெய்து சரியாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து விட்டுருங்க. ஏன்னா நான் பாட்டு குரு சரித்திரம் படிக்கிறேங்கிற பேரில் படித்து அதை கேட்டு 4 பேர் சரியாக சாப்பிடாம அவங்களோட உடல்நிலையை கெடுத்துட்டாங்கன்னா இதை படிக்கிற எனக்கும் அந்த பாவங்கள் வந்து சேரும். அதனால தான் இதை வந்து சொல்லிக்கிட்டேன். நான் என்னோடய பாவத்திலேருந்து தப்பிக்கணும்ல, அதுக்காக, சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சிக்கோங்க. நம்ம தொடர்ந்து குரு சரித்திர கதைகள் வந்து கேட்கலாம். இது மாதிரியான விரத முறைகள் பற்றிலாம் சொல்கிறாரு. அந்த காலகட்டத்திற்கான விரத முறைகள், கிருச்சா விரதம், அப்புறம் சாந்திராயண விரதம், இதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து சொல்கிறார், இந்த மாதிரியான விரதங்கள்லாம் வந்து இருந்தோம் அப்படின்னா எல்லா பாவங்களும் நீங்கிடும். அப்புறம் காசியில் ஒரு மண்டல காலம் 48 நாட்கள் இருந்து தினமும் 44 நாட்கள், ஒரு மண்டல காலம் 44 நாட்கள்னு வந்து போட்டிருக்காங்க. 44 காலம் இருந்து தினமும் கங்கையில் நீராடி விஸ்வநாதரை சேவித்தால் செய்த பாவங்கள் தீர்ந்துவிடும். சேது நதிக்கரையில் இருக்கும் ராமேஸ்வரத்தில் நீராடினாலும் பாவங்கள் நீங்கிவிடும். அகமர்ஷண சீக்தம், நாராயண உபனிஷதம், புருஷ சீக்தம் முதலியவை படிப்பதினால் எந்த பாவமும் நீங்கிவிடும். பாவ மன்னிப்பு செய்ய விரும்புவோர் முதல் நாள் உண்ணாவிரதமிருந்து பசுவின் மூத்திரம், பால், தயிர், வெண்ணெய், நெய் முதலியவை கலந்து தீர்த்தமாக பருக வேண்டும். குருவின் சேவை செய்து அவரது தயவாலும் வேதங்களை கற்று தன் தர்மத்தையே கடைபிடிக்கும் ஓர் நற்பிராமணரின் ஆசியாலும் பாவங்கள் நீங்கிவிடும் என்று ஸ்ரீ குரு திரிவிக்ரம பாரதியிடம் கூறி ஆதி திராவிடனை பார்த்து, முற்பிறவியில் நீ அம்மையப்பனை, அதாவது தாயையும் தந்தையையும் விட்டுட்டு போயிட்ட. அதனால் முற்பிறவியில் நீ வந்து உன்னோட தாயையும் தந்தையையும் நீ வந்து சரியாக பார்த்துக்கல. அதனால் ஆதி திராவிடராக பிறந்திருக்க இந்த ஜென்மத்தில். ஆகையால் நீ ஒரு மாதம் இந்த சங்கம சேத்திரத்தில் நீராடினால் உன் முற்பிறவியின் பாவங்கள், நீ உன்னோட அம்மா அப்பாவை சரியாக பார்த்துக்காததுனால இப்போ இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியை எடுத்திருக்க. அதனால் நீ இங்கே ஒரு மாதம் தங்கி இந்த நதி சங்கமத்தில், இந்த சங்கம சேத்திரத்தில் நீராடினால் உன் முற்பிறவியின் பாவங்கள் அகன்று மறுபிறவியில் பிராமணனாக பிறப்பாய் என்றார். அவன் ஸ்ரீ குருவிடம், சுவாமி, உங்கள் கருணை பார்வையினால் என் பாவங்கள் எல்லாம் போய்விட்டன. புருஷவேதி தொட்ட இரும்பு பொன்னாக மாறியது போல் உங்கள் பார்வைப்பட்ட நான் புனிதமாகிவிட்டேன். ஆகையால் என்னை மன்னித்து பிராமணர்களுடன் சேர்த்து வையுங்கள் என்று வேண்டினான். ஸ்ரீ குரு, நீ ஆதி திராவிடர் குலத்தில் பிறந்து வளர்ந்ததினால் உன்னை பிராமணராக யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதே மாதிரி தான் முன்பு சத்திரியரான விசுவாமித்திரர் பிரம்ம ரிஷியாக நினைத்து வெகுகாலம் தவம் புரிந்து தேவர்களை அணுகி, நான் வெகுகாலம் தவம் புரிந்தவன், ஆகையால் என்னை பிரம்ம ரிஷியாக செய்யுங்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், நீங்கள் இந்த உடலை சூரிய கிரணங்களினால் எரித்துவிட்டு புது உடல் வரும் வரை தவம் செய்து வாருங்கள், அப்பொழுது நீங்கள் பிரம்ம ரிஷியாவீர்கள் என்றார்கள்.
அவர் கூறியது போல் விசுவாமித்திரர் செய்து பிரம்ம ரிஷியானார். அப்பேற்பட்ட விசுவாமித்திரருக்கே அப்படி என்றால் சாதாரண மனிதனான உன்னை எப்படி பிராமணராக ஆக்க முடியும்? ஆகையால் நீ முற்பிறவியில் செய்த பாவத்திற்கு பரிகாரம் செய்து மனம் திருந்தி வாழ்ந்தால் அடுத்த பிறவியில் பிராமணராக முடியும் என்றார். இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காரு அந்த வழிபோக்கனான அந்த ஆதி திராவிட குப்பத்தில் இருப்பவன். ஆனாலும் கூட ஒரு ஏழைக்கு புதையல் கிடைத்தால், மரண தருவாயில் இருப்பவனுக்கு அமிர்தம் கிடைத்தால், பட்டினியாக இருந்த பசுவிற்கு புல் கிடைத்தால் அவைகளை விட்டுவிட முடியாதோ எப்படியோ. இது எல்லாம் ஒரு ஏழைக்கு ஒரு புதையல் கிடைச்சா எப்படி இருக்கும்? ஒரு மரண தருவாயில் இருப்பவனுக்கு அமிர்தம் கிடைத்தா எப்படி இருக்கும்? பட்டினியில் கிடந்த பசுவிற்கு புல் கிடைத்தால் எப்படி இருக்கும்? அவைகளை அவை விட்டுவிடுமா? அதனால் முற்பிறவியில் ஞானம் பெற்ற ஆதி திராவிடர் வீட்டிற்கு செல்ல மறுத்து தன்னை பிராமணர்களில் சேர்க்குமாறு விடாப்பிடியாக அங்கேயே இருந்தான். இதற்குள் அவன் மனைவி பிள்ளைகள் அங்கு வந்து, நீங்கள் இங்கு என்ன செய்கிறீர்கள்? அவங்க மனைவி குழந்தைங்களாம் தேடிக்கிட்டே வந்துட்டாங்க. ஏன்னா வெகு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் நம்மளோட கணவன் காணுமே அப்படின்னு அந்த அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தேடிட்டு இருக்காங்க. வந்துட்டாங்க. ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி குருக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க மனைவி கேட்குறாங்க, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? உங்களை வெகு நேரமாக காணலேன்னு நாங்கள் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கோம், வீட்டிற்கு போகலாம் வாருங்கள் என்று அவன் கையை பிடித்து அவன் மனைவி இழுக்க முற்படுகிறாள். அவன் மனைவி வந்து கையை பிடிச்சி கூப்பிட்றா, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு. அதற்கு அவன் சொல்கிறான், அவனோட கைகளை தட்டிவிட்டு, என்னை நீ வந்து தொடாத, இப்பொழுது நான் பிராமணன், என்னை தொடக்கூடாது நீ. அதை கண்ட அவன் மனைவி அவனுக்கு ஏதோ பித்து பிடிச்சிருச்சு போல, ஏதோ பைத்தியம் பிடித்தது போல, அதான் அவன் வந்து இந்த மாதிரிலாம் வந்து நடந்துக்கிறான் அப்படின்னு வேதனையோட குருவை பார்த்து, சுவாமி, இவருக்கு பைத்தியம் பிடித்தது போல் இருக்கிறது, என்னையும் இந்த குழந்தைகளையும் யார் காப்பாற்றுவார்கள்? ஆகையால் இவருக்கு புத்திமதி சொல்லி என் கூட அனுப்பி வைங்கன்னு அவரோட மனைவி வந்து கேட்குறாங்க. அப்படி இல்லை எனில் அப்படி செய்யுங்க, அப்படி இல்லைன்னா நான் இங்கே பிள்ளைகளுடன் தற்கொலை செய்து கொள்வேன் என்று வேதனையோட மன்றாடி கேட்டுக்கொள்கிறாள். இதை கேட்ட குரு சிரித்து கொண்டே, என்னடா இது புது வம்பா போயிருச்சு அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணுறாரு, அந்த ஆதி திராவிடனை பார்த்து சொல்கிறாரு, நீ உன் வீட்டிற்கு போ, மனைவி பிள்ளைகளின் துன்பத்தால் உனக்கு நற்கதி கிடைக்காது. இந்த மாதிரி உன்னோட மனைவிகளையும் பிள்ளைகளையும் நீ துன்பப்படுத்துறேன்னா உனக்கு வந்து நல்ல கதி கிடைக்காது, நற்கதி கிடைக்காது. இல்லற வாழ்க்கையில் உள்ளவன் தன் தர்மத்தை மறந்து இல்லற சுகத்தை அனுபவிக்க வேண்டும். இல்லற தர்மத்தை கடைபிடித்து இல்லற சுகத்தை அனுபவிக்கணும். இல்லற வாழ்க்கையில் உள்ளவன் இல்லற தர்மத்தை செய்து இல்லற சுகத்தை அனுபவிக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் சம்சார கடலை தாண்ட முடியும். சூரியன் சந்திரன் சாட்சியாக பெண்ணை முடித்து மணமுடித்து ஒரு பெண்ணை சூரியன் சந்திரன் சாட்சியாக ஒரு பெண்ணை மணமுடித்து அவளை கைவிட்டால் அது பெரும் பாவமாகும். சூரியனையும் சந்திரனையும் சாட்சியாக ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டவன் அவளை கைவிட்டு விட்டால் அது மிகப்பெரிய பாவம் என்று சொல்கிறார் சுவாமி அவர்கள். சுவாமி, உங்கள் கருணையினால் நான் ஞானம் பெற்ற பிறகு மீண்டும் ஆதி திராவிடனாக எப்படி செல்ல முடியும் என்று கூறினான். அப்பொழுது அப்போ சாமி சொல்கிறாரு, சாமி கிட்ட வந்து சொல்கிறான், நான் திரும்பவும் பிராமணராக வந்து நான் வந்து உணர ஆரம்பிச்சிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி அந்த குப்பத்தில் போயிட்டு என்னால் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? நீங்கள் தான் இதுக்கு வந்து ஒரு வழி சொல்லணும் பண்ணணும் அப்படின்னு அந்த ஆதி திராவிடன் கேட்குறாரு. அப்பொழுது சுவாமி வந்து சொல்கிறாரு, நான் மந்திரித்த விபூதியை இவன் மேலே வந்து தூவினேன். அதாவது முன்னாடி அந்த கோர்ட்லலாம் நிற்க வச்சு கேட்குறதுக்கு முன்னாடி விபூதியை வந்து போட்டார்ல இவன் மேலே, அதெல்லாம் பட்டதுக்கு அப்புறமா தானே இவனுக்கு வந்து இந்த பூர்வ ஜென்ம ஞாபகம்லாம் வந்தது. அதை தான் வந்து சொல்கிறாரு, நான் வந்து இவன் மேலே வந்து இந்த மந்திரித்து வைத்த, நான் மந்திரித்த அந்த விபூதியை வந்து இவன் மேலே வந்து தூவினேன், அதனால தான் இவனுக்கு இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதை அவன் உடலிலிருந்து அகற்றிவிட்டால் தற்செயலாக கிடைத்த இந்த தற்செயலாக அவனுக்கு கிடைச்ச இந்த முற்பிறவி ஞாபகம், இந்த விவேகம் போய்விடும் என்று என்ன பண்ணுறாரு, அவரோட சீடர்கள்ட்ட வந்து சொல்கிறாரு. தன் சீடரிடம் சொன்னதுக்கு அப்புறமா அவர் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. பணக்காரரும் பிசினாரியுமான ஒரு பிராமணரை வர சொல்கிறாரு, கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு. ஏன்னாது ஒரு பிராமணர் வரணுமா, அதுவும் எப்படிப்பட்ட பிராமணராக இருக்கணும்னா ரொம்ப பணக்காரனாகவும் இருக்கணுமா, அதே நேரத்தில் அவன் வந்து ஒரு பிசினாரியாகவும் இருக்கணுமா. அந்த மாதிரியான ஒரு பிராமணரை வந்து கூப்பிட்டுட்டு வர சொல்லி அவரை வந்து இந்த விபூதியை தொடச்சி விட சொன்னோம் அப்படின்னா, இந்த ஆதி திராவிடர் மீது தண்ணீர் ஊற்றி இந்த விபூதியை வந்து அகற்றணும் அப்படின்னா இந்த பிராமணருக்கு அந்த முற்பிறவி ஞாபகம்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பொழுது ஆதி திராவிடர் மேல் இருக்க விபூதி போன உடனே அந்த சீடன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி ஒரு பிராமணரை வந்து கூட்டிகிட்டு வரான். மிகப்பெரிய ஒரு பணக்காரரும் ஒரு கஞ்சத்தனமுமான ஒரு பிராமணரை கூட்டிகிட்டு வந்து அந்த விபூதியை தண்ணீர் விட்டு துடைக்க சொல்கிறாரு. அந்த பிராமணரும் செய்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இவனுக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் போயிடுது. அப்பொழுது ஆதி திராவிடர் மேலிருக்கும் விபூதி போன உடனே அவனுக்கு இந்த ஜென்ம நினைவு திரும்பி வருகிறது. போன ஜென்ம நினைவெல்லாம் போயிடுது. இப்போ இருக்கிற நினைவு மட்டும் அவனுக்கு நிலைத்து இருக்கிறது. உடனே அவன் மனைவி மக்களை பார்த்து, நான் எங்கே எப்படி வந்தேன், அவனுக்கு எல்லாம் மறந்து போயிடுச்சு, எல்லாமே சுத்தமாக மறந்து போயிடுச்சு. மனைவியும் தன்னோட குழந்தைகளையும் பார்த்து, நான் இங்கே எப்படி வந்தேன், எனக்கு ஏன் மயக்கமாக இருக்கிறது என்று கூறி அவர்களுடன் வீட்டிற்கு சென்று விட்டான். நான் எப்படி இங்கே வந்தேன், ஏன் இங்கே நான் நின்றுட்டுருக்கேன், எனக்கு கொஞ்சம் மயக்கமாக இருக்குது, வாங்க வீட்டுக்கு போகலான்னு தன்னோட மனைவிகளையும் குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கே வந்து போயிடறான். இதை பார்த்து கொண்டிருந்த திரிவிக்ரம பாரதி ஆச்சரியப்பட்டு ஸ்ரீ குருவிடம், சுவாமி, அவனுக்கு எப்படி திடீரென்று அவ்வளவு பெரிய அறிவு வந்தது, விவேகம் வந்தது? தண்ணீர் விட்டு உடலை கழுவிய உடனே அந்த விவேகம், அந்த அறிவு எப்படி போய்விட்டது என்று கேட்கிறாரு. அதற்கு ஸ்ரீ குரு சுவாமி அவர்கள் சொல்றாரு, நான் மந்திரித்து அவன் மேல் தூவிய விபூதியினால் அவனுக்கு இந்த விவேகம், இந்த அறிவு வந்தது. அந்த விபூதி போய்விட்ட உடனே அவனுக்கு அந்த அறிவும் விவேகமும் மறைந்து இப்பிறவியின் நினைவு வந்தது. விபூதியின் மகிமை அவ்வளவு அளவு மிகவும் உயர்ந்தது. ஆகையால் ஈஸ்வரன் அதை உடல் முழுவதும் எப்பொழுதும் பூசிக்கொண்டிருப்பான். விபூதி மிகப்பெரிய சக்தியை கொண்டது. அதனால தான் ஈஸ்வரன் எப்பொழுதும் தன்னோட உடல் முழுவதும் விபூதியை பூசிக்கொண்டு இருக்கிறார். இயற்கையாகவே விபூதிக்கு இவ்வளோ சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகான்களோட கைப்பற்றுச்சுன்னா இன்னும் அதிகமாக சக்தி வந்துடும் அப்படின்னு சொல்ல திருவிக்கிரம பாரதி சுவாமியிடம் கேட்குறாரு, விபூதியின் மகிமையை முழுமையாக கூறுங்கள், கேட்க ஆவலாக உள்ளதுன்னு விபூதி மகிமையை பற்றி விக்ரம பாரதி திருவிக்கிரம பாரதி நரசிம்ம சுவாமி சரஸ்வதி அவர்கள்ட்ட கேட்குறாரு. அதற்கு சுவாமிகள் விபூதியோட மகிமையையும் சக்தியையும் எப்படி விவரித்து சொல்கிறாருங்கிறத நாளைய பாகத்தில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இதோட முடிச்சுக்குவோம். நாளைக்கு நம்ம சந்திக்கலாம் அடுத்த பாகத்தில். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.